தொடர்ந்து நாங்கள் உரையாற்றுவதற்காக இந்த மேடையில் அன்போடு அழைப்பது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய பொருளாளரும் கல்முனை மாநகர சபையினுடைய முன்னாள் பிரதி மேயருமான Rahmath Munsoor அவர்களை சிறிது உரையாற்ற நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். மின்ஹாஜ் வட்டார வேட்பாளர் சகோதரர் ரினோஸ் அவர்களின் வெற்றி வேட்பாளர் அவர்களின் வெற்றியை உறுதி செய்யும் முகமாக இங்கே நடக்கின்ற இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் நஃபீஸ் சார் அவர்களை விழித்தவனாக மற்றும் இங்கே பிரதம அதிதியாக வந்திருக்கும் மதிப்புக்குரிய சகோதரர் நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ எம் எஸ் உதுமாலெப்பை சார் அவர்களை விழித்தவனாக, அதே போன்று இங்கே அலியார் இருக்கின்றார்கள், எல்லோரையும் ஒட்டுமொத்தமாக மேடையில் விழித்தவனாக, அதே போன்று இங்கே சொல்லப்படுகின்ற கருத்துக்களை கேட்க வந்திருக்கின்ற அன்புக்குரிய கட்சி போராளிகள், சகோதரர்கள், நண்பர்கள், வீடுகளில் அங்காங்கே இருந்து இந்த பேச்சுக்களை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய தாய்மார்கள், சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் எனது அன்பின் பணிவு சலாம், சலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சில விடயங்களை மாத்திரம் தொட்டுவிட்டு இந்த மேடையிலிருந்து இன்னொரு இன்னொரு கூட்டத்துக்கு போகணும் என்ற இந்த நிலையில் உங்களுக்கு தெரியும், நிறைய விடயங்களை சகோதரர் ரினோஸ் அவர்கள் இங்கே பேச கேட்டீர்கள். இப்பொழுது நீங்கள் இந்த வட்டாரத்துக்கு சேவை செய்யும் ஒரு அங்கத்தவரை தெரிவு செய்வதா அல்லது தான் சுயநலத்துக்காக தன்னை அலங்கரித்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு என்று வாக்களிக்க கூடாது என்று வரிந்து கட்டி கொண்டிருக்கும் ஒரு அங்கத்தவருக்கு இல்லாட்டி ஒரு அமைச்சருக்கு நீங்கள் வாக்களிப்பது நியாயமா என்பதை இந்த வட்டார மக்கள் தீர்மானிக்க வேண்டிய சந்தர்ப்பம் தான் இது. அன்புக்குரிய சகோதரர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டிலிருந்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தான் இங்கே இருக்கிற பிரதேச சபையை ஆட்சி செய்து வந்தது. அதாவது மறைந்த மாமனிதர் அஷ்ரப்பில் இருந்து அதை இம்முறை குளறுபடியாக்க வேண்டும் என்று இங்கே சிறு சிறு சலசலப்பு செய்யும் இந்த கூட்டத்துக்கு நாம் இடமளிக்க கூடாது. நீங்கள் இவர்களது அரசியல் அடையாளத்தை கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். எப்படிப்பட்ட அரசியல் பின்னணியில் இவர்கள் வந்தார்கள்? பாலமுனை மண்ணுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஒவ்வொரு முறையும் இங்கே கொடுக்க வேண்டிய பதவிகளை கொடுத்து அலங்கரித்து, ஆனால் இன்று
வேறு விதமாக தங்களது சுயநலத்துக்காக இந்த பாலமுனை மண்ணை விற்பதற்கு கூட தயாராகிக் கொண்டிருக்கும் இந்த நபர்களை நீங்கள் அடையாளம் அடையாளம் காண வேண்டும். ஆகவே உங்களுக்கு தெரியும், இன்னும் நான் நினைக்கின்றேன் ஒரு இருபத்தி நாலு மணித்தியாலத்தில் சகல பிரச்சாரங்களும் நிறைவு பெற இருக்கின்ற நிலையில் நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். இந்த மண்ணை நேசித்து இந்த மண்ணுக்கு ஒருவன் புதிதாக வந்து இங்கே சேவை செய்ய விரும்புகிறார் என்பதை நாம் அங்கீகரிப்பதா, அல்லது தனது சுயநலத்துக்காக இந்த மண்ணையும் விற்று ஒரு பில் போடும் அந்த அங்கத்தவரை நாம் தெரிவு செய்வதா என்பதை பற்றி நீங்கள் தீர்க்கதரமான ஒரு முடிவை எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வட்டாரத்து மக்கள் படித்தவர்கள், பண்புள்ளவர்கள், நல்லவர்கள். நிச்சயமாக நீங்கள் சரியான முடிவை எடுப்பீர்கள். அந்த முடிவு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு சார்பான முடிவாகத்தான் இருக்க வேண்டும். இங்கே மயில் மயில் என்று பேசிக் கொண்டு வருகிறவர்கள் நாளைக்கு மயிலுக்கு பிரச்சனை வரும் பொழுது கூட இந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தான் அங்கே குரல் கொடுக்க வேண்டும் என்பதை ஞாபகம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய நண்பர்களே, அதிக நேரம் நான் இங்கு உங்களோடு உரையாட முடியாது. ஆனால் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன், நாம் இம்முறை தவறிட்டால் அது வரலாற்று தவறாக மாறிவிடும். இந்த முஸ்லிம் காங்கிரஸ் முஸ்லிம்களுக்கான ஒரு குரல், இதை நசிப்பதற்கு ஒவ்வொரு விதமாக தேசிய மட்டத்தில் மட்டுமல்ல சர்வதேச மட்டத்தில் இருந்து கூட பல சூழ்ச்சிகள், பணப்பொதிகள் இங்கே வந்து அந்த பணப்பொதிகள் தான் நமது மாவட்டம் முழுவதும் சிலரால் பங்கீடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். சிலர் இங்கே வந்து பேசுவதை நண்பர் ரினோஸ் அவர்கள் ஞாபகப்படுத்தினார். இது புதிதல்ல. தனக்கு இல்லை என்றால் ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடாது. இப்படிப்பட்ட சுயநலவாதிகளை நீங்கள் இனங்காண வேண்டும். இன்ஷா அல்லாஹ் ஆறாம் தேதி காலை சுபருக்கு பின் நாம் முதல் தரமாக போய் இந்த மரத்துக்கு, இந்த வட்டாரத்துக்கு பாதுகாப்பை தேடுவதற்கு இன்ஷா அல்லாஹ் ரினோஸ் அவர்களை நீங்கள் எல்லோரும் ஒன்று கூடி அதிகப்படியான வாக்குகள் மூலம் வெல்ல வைக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். வசலாம்.